RTI, இந்த RTI அப்படின்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியும். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் அதை விட மிக முக்கியமாக, நாம் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் RTE, right to educational act அப்படின்றது. இந்த சட்டம் எதுக்காக அப்படின்னா, கல்வி கற்கும் உரிமை வந்து எல்லாருக்கும் தர வேண்டும் அப்படின்றது தான், எல்லோருக்கும் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கு. அதாவது 14 வயதுக்குட்பட்ட அனைத்து சிறுவர்களும், 6க்கு மேல் 14 வயதுக்குள்ள அனைவருக்கும் கல்வி என்பது மிக மிக அவசியம் அப்படின்ற வலியுறுத்துக்கான இந்த சட்டம். நமக்கு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் போட்டு சேர்ந்த மாதிரி இந்த RTEன்ற சட்டம் வந்து அந்த அளவுக்கு போய் சேரல. நம்ம பார்த்துருப்போம், ரோட்டு ஓரத்தில் பிச்சை எடுத்துருப்பாங்க குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து கல்விக்கு வழி இருக்காது, அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாத போது கல்விக்கு எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்போம். ஆனால் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து சைல்டு ஹெல்ப்லைன் சொல்லி போட்டிருப்பாங்க, 1098 அப்படின்ற எண் இருக்கும் இல்லையா? எதுக்காக அது உருவாக்கப்பட்டது அப்படின்னா, இது சிறுவர்களுடைய கல்வி உரிமையை அடிப்படையாக கொண்டு தான். இந்த கல்வி உரிமை மறுக்கப்படும் போது அவங்களுக்கான எல்லா விஷயமும் மறுக்கப்படும் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த உரிமையை வந்து இந்திய சட்டத்தில் வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க அந்த விஷயத்தை. அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த RTE, right to educational act. இப்போ இதன்படி ஒருவருக்கு இந்த கல்வி தரவில்லை என்றால், இந்த கல்வியை மறுக்கப்படும் போது ஏதோ ஒரு அடிப்படையில் அவருக்கு வந்து நம்ம அந்த சிறுவருக்கு வந்து ஒரு துன்புறுத்தலையோ மன உளைச்சலையோ இல்லை துன்புறுத்தலையோ ஏதோ ஒன்று ஏற்படுத்தினா கூட அதை பனிஷ்மெண்ட் செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு இதிலான சட்டங்கள் இருக்குது. இந்த சிறுவர்களுக்கான கல்வி கற்கும் உரிமையை நிலைநாட்டுவதற்காகவும் அதை வந்து கட்டாயப்படுத்துவதற்காகவும் ஒரு ஆணையமே இருக்குது. அதாவது NCPCRனு சொல்லக்கூடியது தேசிய சிறுவர் உரிமை பாதுகாப்பு ஆணையம்னு சொல்லிட்டு அது இருக்குது, தனியாக இருக்குது. அதுக்காக ஒரு அந்த ஆணையத்தையே வச்சுருக்காங்க. இப்போ அதன்படி இந்த தெருவோரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கல்வி கற்க முடியாது. இப்போ ஒருவருக்கு தெரியும், பெற்றோர்கள் இருக்காங்க, அந்த பெற்றோர்கள் வந்து அவங்கள அரசு பள்ளியோட கூட அனுப்பி ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியல, அந்த அளவு சூழ்நிலை இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த சிறுவர் அந்த எண்ணை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு நம்ம கல்வி கொடுக்கறதுக்கான வேலைகள் செய்யலாம். எல்லாரும் கல்வி கற்க வேண்டும், கல்வி வந்து அடிப்படை உரிமை அப்படின்றதுனால, அதனால ரொம்ப முக்கியம் இந்த RTE அப்படின்றது. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி. ஜெகதீசன்.